குட் நைட்டுங்க. ஓகே, குட் நைட், போய் தூங்குங்க. நீங்கள் வந்து உட்காருவா.
குளிருது வேற.
இங்கே செவுத்துட்டு உட்காரு, அடக்கமாக உட்காரு, அப்போ தான் குளிராது. இப்படி உட்காரு. சூப்பர் சாட் ஈஸியாக போட்டுட்டேன். இது போட வரல. முதல்ல மெம்பர்ஷிப் தான் முயற்சி செய்தேன், அதை பிறகு தான் சூப்பர் சாட் பண்ணேன். அப்படிங்களா? ஏன்னு தெரியலையே, என்னன்னு தெரியலையே. மெம்பர்ஷிப்லாம் கொஞ்சம் க்ரீன் கலரில் வருவீங்க. காற்று உங்களை தூக்கிட்டு போயிட போதா? அதெல்லாம் தூக்கிட்டு போகாதுங்க. எங்கடா போகிறாங்க? ஒயர் கரண்ட்டுக்கிட்ட உட்காராத,
காத்தடிக்குது.
இங்கே தான் உட்காரு. அந்த நடுவில் இங்கே உட்காரு, இந்த ரெண்டு கட்டைக்கு நடுவில் உட்காரு. அப்போ கை வேறு தூக்க முடியல. நான் லைக் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் வராம
இரவு வணக்கம். நான் இளங்கோ. வாங்க இளங்கோ, welcome. எப்படி இருக்கீங்க இளங்கோ? நன்றி, மீண்டும் வருகிறேன் நான். ஓகே, போயிட்டு வாங்க. இப்போ அடிக்கிறியா? இப்போ கொஞ்சமாக தான் அடிக்குதா? இது நல்லா நம்ம நாலா பக்கமும் கொஞ்சம் இதுவாக இருக்குல்ல, ஃப்ரீயாக இருக்குல்ல, அதனால தான் அப்படி வருது காற்று. வேக வேகமாக அடிக்குது காற்று. அச்சச்சோ, அடிச்சு நவுத்துதே. இந்த மாதிரி நம்ம கீழே கொஞ்சம் தான் நல்லா இருக்கும் கிஷோரு. வெளியில தூங்க. அந்த உடஞ்ச பல்ப் எடுத்து அங்கே தூக்கி போடணும் கிஷோரு. வெளியில பின் சைடு தூக்கி போடணும். அந்த உடஞ்ச பல்பு காற்றுல கீழே விழுந்து உடஞ்சிருச்சுல, எரியல அந்த பல்பு.
அது எங்க எரியலையா உனக்கு? அது எரியுது.
எப்படி எரியுது? அதில் என்ன போச்சு பாரு, ஏதோ போச்சு.
எதுவுமே போகல.
ஆ,
மதர் போர்டு அங்கே உள்ளார போயிடுச்சு. நான் நேற்று தானே வெளில எடுத்து வச்சேன் அந்த மதர் போர்டை.
பூட்டிட்டியாப்ப? காட்டு.
இப்போ நான் போட்டேன்னா இப்போ எரியும் லைட்டு.
ஆ, உடஞ்சி விட போகுது.
இப்போ போட்டா லைட்டா.
வேணாம் வேணாம், கரண்ட்டு வருது, கரண்ட்டு வருது, வேணாம். ஆ, கோபாலகிருஷ்ணன் வாங்க, welcome. Hi hi hi. காலையில் லைவ் எத்தனை மணிக்கு? எப்போ ஃப்ரீயாக டைம் கிடைக்குதோ அப்போ தான் வருவேன் அபிஜான் ப்ரோ. எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ வருவேன். எத்தனை மணின்னு நான் கன்ஃபார்ம்லாம் பண்ணேன். ஏன்னா அந்த டைம் தான் நமக்கு ஏதாவது அன்றைக்கி ஒரு வேலை ஆகிடும், ஒரு வர முடியாமல் போயிடும் சொன்ன டைமுக்கு. அதனால தான் சொல்கிறதில்ல. நைட்டு மட்டும் ரெகுலராக எப்பயும் இந்த டைம் வந்துடுவோம். பகலில் எப்போன்னு தெரியல. தூறல் வேற ஒன்று ஒன்று விழுவுது. இப்போதான் எல்லாம் மழை வரலையா வரலையா நாங்கள் இப்போ தான் தூறல் ஒன்று ஒன்று விழ ஆரம்பிக்குது.
வாங்க முருகன்வேல் வாங்க, இரவு வணக்கம். காலையில் மெம்பர்ஷிப் முயற்சி செய்து பார்க்கிறேன். Okay Abhijan bro, okay okay okay. பண்ணவே முடியலைங்களா? சேர முடியல ஏன்னு தெரியல. அதான் சூப்பர் சாட் வருது, மெம்பர்ஷிப்பு இப்படி பண்ணுது. நிறைய ரூல்ஸ் வச்சிட்டாங்க. அந்த ஜிபே அழகாக இப்போ எப்படி பண்ணுறோம், ஸ்கேன் மாதிரி பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி யூடியூப்பில் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டால் ஈஸியாக எல்லாமே ஜாயின் பண்ணிடுவாங்க. இதில் பாஸ்வேர்டு அது இதுன்னு கேட்குறதால தான் எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டமாயிருது. முருகவேல், நாங்கள் பெரம்பலூர். முருகவேல், நீங்கள் எந்த ஊர்? பெரம்பலூர், பெரம்பலூர். ட்ரை பண்ணி பாருங்க எப்படின்னு. நான் தூத்துக்குடி மாவட்டம். Okay Murugan, Murugan okay okay. Super chat ஈஸியாக பண்ண முடியும், மெம்பர்ஷிப் மட்டும் ஏன் அப்படி பண்ண முடியும் தெரியல. என் பெயர் ரேவதி, எங்கள் ஊர் பெரம்பலூர். My channel name நிலவின் தென்றல். ஓகேவா? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.